அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க PG TRB-க்கான டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தாங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் 24 கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஃபோர்த் இயரில் முடிச்சிட்டோங்க. ஸோ 4 இயரில் முடிச்சிட்டோம். ஸோ நம்ம ஃபிஃப்த் இயர் தான் இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு இந்த 4 இயலும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நீங்கள் அந்த அளவுக்கு ரொம்ப டெப்த்தாக வந்து திருப்பி திருப்பி படிக்க தேவையில்ல. இல்லைன்னா இந்த 4 இயர் கொஸ்டின்ஸையும் நான் ஒரே வீடியோவில் ஒரு ரிவிஷன் வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். அது நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து அது இதுவாகிடும். ஸோ எதை பண்ணால் உங்களுக்கு ஓகேன்றது பாருங்க. ஏன்னா நீங்கள் 4 இயர் நான் டெஸ்ட்டு சொல்லி நீங்கள் 4 இயர் உட்காந்து ஒரு 1 hour 2 hour வந்து அது நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற போல இருக்கும். ஸோ நம்ம இது எலிஜிபிலிட்டி மார்க்குக்காக மட்டும்தானே. அதனால் நான் என்னோட இது என்னன்னா அந்த இதுவரை நடந்த அந்த 4 இயலுக்கான கொஸ்டின்ஸையும் நான் ஒரே வீடியோவில் ஒரு ரிவிஷன் பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். இல்லை நீங்கள் டெஸ்ட் போல் எதிராக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், அதை நம்ம அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருப்போம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தையும் பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் என்ற தொடர்களில் இடம்பெற்றுள்ள வழு அமைதியை காண்க அப்படின்னு சொன்னோம். ஓகேங்களா? இங்க பாருங்க, வித்துவ கோட்டம்மா அப்படின்றது ஒரு பெண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனா எதை குறிக்கிறாராம்? ஆண் தெய்வத்தை வந்து குறிக்கிறாரு. அதே போல பூனையார் அப்படின்றது ஒரு அக்ரிணை. ஏன்னா 6 அறிவு இல்லாதனால ஒரு அக்ரிணை. கண்டதும் வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதை உயர்தனியா கம்பேர் பண்ணி வந்து பேசுறாங்க. அதனால ஃபர்ஸ்ட்ல பால் வழு அமைதி தான் வந்திருக்கு, ரெண்டாவதுல திணை வழு அமைதி தான் வந்திருக்குங்க. அப்ப எங்க இருக்கு பாருங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சீல இருக்கு பாருங்க, பால் வழு அமைதி மற்றும் திணை வழு அமைதி. அவ்வளவுதான். ஓகேங்களா? சென்னைக்கான கொஸ்டின்ஸ் உள்ள போலாம் பாருங்க. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசா வந்தா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு லைக் பட்டனையும் போட்டு விடுங்க. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? ஸோ இது வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கொஸ்டினை கேட்டிருப்போம். இருந்தாலும் வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், புக் பேக்கில் இருக்கிறதுனால இந்த கொஸ்டினை வந்து நம்ம கேட்குறோம். ஸோ பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? ஓகேங்களா? ஸோ எதுங்க? இலா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பாரத ஸ்டேட் வங்கியோட உரையாடு மென்பொருள். ஓகேங்களா? ஸோ அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். பெய்த மழை என்பது பெய்மழை என மாறுவது. பெய்த மழை என்பது பெய்மழை என மாறுவது. ஸோ பெய்த மழை என்பது பெய்மழை என மாறுவது. ஸோ பெய்த மழை அப்படின்றது பெய்மழை அப்படின்னு மாறுவது எது? ஸோ பெய்த மழை அப்படின்றது நம்மளுக்கு என்னன்னு தெரியும். பெய்த மழை அப்படின்னா அது வந்து பெயரெச்சம், ஆ விகுதி வரதுனால அது வந்து பெயரெச்சம். அதே வந்து பெய்மழை அப்படின்னு மாறினா அது என்னவா மாறுங்க? சூப்பர், வினைத்தொகையா மாறும். சீதா வந்து இதுக்கான ஆன்சர். என்னவா மாறும்? அது வந்து வினைத்தொகையா தான் வந்து அது வந்து மாறும். பெய்மழை, பெய்மழை அப்படின்றது ஸோ முக்காலத்தை உணர்த்தக்கூடியதா வரதுனால அது வந்து வினைத்தொகையா வந்து மாறி இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து புக்குக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான். இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ வினைத்தொகையை பொறுத்தவரையிலும் காலம் கரைந்த பெயரெச்சம் அப்படின்னு தான் வினைத்தொகையை சொல்லுவோம். இது வந்து என்ன பண்ணும்?
ஃபர்ஸ்ட் வினை பகுதியும் அதுக்கப்புறம் பெயர்ச்சொல்லும் அமைந்த சொல்லாதான் வந்து வினைத்தொகை எப்பவுமே இருக்கும். ஸோ அதை அப்படியே அந்த தகவலையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வினை இருக்கும். ஸோ பெய் அப்படின்றது வினை சொல்லும், அதுக்கப்புறம் பெயர்ச்சொல் மழை அப்படின்ற பெயர்ச்சொல்லும் வந்திருந்தனால இது வினைத்தொகை. அடுத்து நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்க என பாடியவர் யார்? நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்க, குலாவும் அமுத குழம்பை குடித்தரு கோல வெறி படைத்தோம், உலாவும் மனச்சிற்று புள்ளினை எங்கனும் ஓட்டி மகிழ்ந்திடுவோம், பலாவின் கனிச்சுளை வண்டியில் ஒரு வண்டு பாடுவதும் வியப்போ என பாடியவர் யார் அப்படின்னு தான் நம்ம கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் எதுங்க? பாரதியார். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கன்னு பாடியவர் வந்து பார்த்தீங்கன்னா யாரு? பாரதியார் தான் பாடியிருப்பாரு. சப்போஸ் இதுல என்ன அணி பயின்று வந்திருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா உயர்வு நவிற்சி அணி. ஓகேங்களா? உயர்வு நவிற்சி அணி தான் வந்து இதுல பயின்று வந்திருக்கு. ஏன்னா இது இலக்கிய நயம் பாராட்டுகள் இருக்கும். ஸோ சப்போஸ் ஒன்றும் உள்ள போய் கேட்கணும் அப்படின்னா அந்த கேள்வி கேட்கலாம். இதுல உயர்வு நவிற்சி அணி தான் வந்து பயின்று வந்திருக்கு. அடுத்து தவறானது எது? தவறானது எது? ஸோ பாருங்க, சொற்பொருள் இருந்து நம்மளுக்கு கேட்கப்பட்டிருக்கு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மொழியோடு விளையாடு அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தான். இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அவிர்தல், அவிர்தல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரகாசித்தல், இது கரெக்டு தான். அழல், அழல் அப்படின்னா நெருப்பு, இதுவும் கரெக்டு தாங்க. உவா, உவா அப்படின்னா இருள், தவறுங்க. கனலி அப்படின்னா நெருப்பு, இது கரெக்ட். அப்ப சி தான் வந்து இங்க தவறா இருக்கு. அப்ப சிக்கு என்ன வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிர்தல் அப்படின்னா பிரகாசித்தல் அல்லது விரிதல்னு வரணும். அழல் அப்படின்னா நெருப்பு அல்லது கள்ளி. ஓகேங்களா? அந்த கள்ளி செடி இருக்கு இல்லையா, அந்த கள்ளி, அதையும் அழல் அப்படின்ற வேர்டு வந்து குறிக்கும். உவா, உவானா வந்து பார்த்தீங்கன்னா இளமை. முதல்ல உவாக்கு மீனிங் சொல்லிடுறேன் பாருங்க. உவானா இளமைன்னு ஒரு வார்த்தை வரும். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முழு நிலா, ஃபுல் மூன், பௌர்ணமின்னு சொல்லுவோம் இல்லையா, பௌர்ணமிக்கு இன்னொரு பேர் தான் எதுங்க? உவா அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இருள் அப்படின்றதுக்கு எது வரும்? ஏன்னா இது தவறுன்னு சொல்லிட்டோம். உவாக்கு இளமை முழு நிலான்னு சொல்லிட்டோம். அப்ப இருள் அப்படின்றதுக்கு என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கங்குல். கங்குல் அப்படின்னா தான் இரவு அல்லது இருள், ரெண்டுமே ஒன்று தானே. இரவுனாலும் இருளாக தான் இருக்கும் போது, இருள்னாலும் இரவாக தான் இருக்கும் போது. அப்ப இரவு அல்லது இருள்னா கங்குல். கங்குல்னா தான் வந்து இரவு அல்லது இருள்னு குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? கனலினா நெருப்பு அல்லது சூரியன், ரெண்டுமே வந்து வரும். ஓகேங்களா? அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. உவானா இளமை முழு நிலவுன்னு வந்திருக்கணும். அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. காஸ்மிக் ரேஸ் என்பது, காஸ்மிக் ரேஸ் என்பது புறஊதா கதிர்கள், விண்வெளி கதிர்கள், அகச்சிவப்பு கதிர்கள். காஸ்மிக் ரேஸ் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா என்னதுங்க? விண்வெளி கதிர்கள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். காஸ்மிக் கதிர்கள் அப்படின்றது என்னதுங்க? விண்வெளி கதிர்கள். ஓகேங்களா? அல்ட்ரா வயலட் ரேஸ் அப்படின்னா தான் வந்து புற ஊதா கதிர்கள். அல்ட்ரா வயலட் ரேஸ் அப்படின்னா தான் புற ஊதா கதிர்கள். காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா வந்து விண்வெளி கதிர்கள்.
ஓகேங்களா? ஸோ இதுலேயே இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஃப்ராரெட் ரேஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அகச்சிவப்பு கதிர்கள். இதுல எதுனாலும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அல்ட்ரா வயலட்னா புற ஊதா, காஸ்மிக்னா விண்வெளி, இன்ஃப்ராரெட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அகச்சிவப்பு கதிர்கள். ஓகேங்களா? அப்போ இதுல பி தான் ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க, கூற்றை கவனி. ஸோ 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள், பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. ஆமாங்க, கூற்று 1 கரெக்ட் தான். அன்றாட வாழ்வில் அறிவியல், அன்றாட வாழ்வில் அறிவியல் யாருங்க? ச தமிழ்ச்செல்வன். அன்றாட வாழ்வில் அறிவியல் ச தமிழ்ச்செல்வன், இதுவும் கரெக்ட் தான். காலம், காலம் அப்படின்ற நூல் ஆசிரியர் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங். காலம் அப்படின்றது வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங், இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறது. இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி, அனைத்துமே சரி. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி, அன்றாட வாழ்வில் அறிவியல் அப்படின்னா ச தமிழ்ச்செல்வன், காலம் அப்படின்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஓகேங்களா? ஸோ இது மூணுத்துல இருந்து எதுனாலும் கேட்கலாம் நம்மளுக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஐந்தாவது இயல் ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ஃபோர்த் இயர் முடிச்சுட்டு ஃபிஃப்த் இயர் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளிப்படுவது மொழிபெயர்ப்பு என கூறியவர். ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில வெளியிடுவதுதான் என்னன்னு சொல்றாங்க, மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார் அப்படின்னா யாருங்க? மணவை முஸ்தபா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். மணவை முஸ்தபா தான் வந்து அதை சொல்லியிருப்பாரு. அடுத்து உலக நாகரிக வளர்ச்சிக்கு பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும் என கூறியவர். ஸோ உலக நாகரிக வளர்ச்சிக்கும் சரி பொருளியல் மேம்பாட்டிற்கும் சரி மொழிபெயர்ப்பு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு.க. ஜெகநாதர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மு.க. ஜெகநாதர் தான் வந்து இதை குறிப்பிட்டிருப்பாரு. பி தான் இதுக்கான ஆன்சர். உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும் என கூறியவர் யாருங்க? மு.க. ஜெகநாதர். அடுத்து மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் எதில் குறிப்பிட்டுள்ளார்? பாருங்க, தொல்காப்பியர் தன்னோட தொல்காப்பியத்துல மரபியல் அப்படின்ற அதிகாரத்துல என்ன பண்ணிருப்பாருங்க? இந்த மொழிபெயர்ப்பியலை பற்றி குறிப்பிட்டிருப்பாரு. ஓகேங்களா? சி தான் அப்ப இதுக்கான ஆன்சர். சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் எதில் குறிப்பிடுறாரு? மரபியல்ல வந்து குறிப்பிடுறாரு. அடுத்து மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்து என கூறும் நூல் எது? சோ மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்து அப்படின்னு சங்க காலத்திலேயே மொழிபெயர்ப்பு சார்ந்த அந்த தகவல்கள் வந்து எதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம் அப்படின்னா எதுல இருக்குங்க? சின்னமனூர் செப்பேடு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். சின்னமனூர் செப்பேடுல தான் காணப்படுது. மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய செப்பேடு எதுங்க? சின்னமனூர் செப்பேடுல தான் வந்து இந்த தகவல் இருக்கு. அப்ப சங்க காலத்துல என்ன பண்ணிருக்காங்க? மொழிபெயர்ப்பை வந்து மேற்கொண்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து எதுல இருக்குங்க? சின்னமனூர் செப்பேடுல தான் வந்து காணப்படுது. ஸோ இந்த 10 கேள்வி உங்களுக்கு அப்படியே ஒரு வேகமா ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க.
பாரத ஸ்டேட் வங்கியோட உரையாடும் மென்பொருள் இலா. பெய்த மழை என்பது பெய்மழை அப்படின்னு மாறுவது வினைத்தொகை. நிலாவையும் வானத்திமனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கன்னு பாடுறவர் பாரதியார். இந்த பாடல உயர்வு நவிற்சி தான் பயின்று வந்திருக்கு. இதுல தவறா இருக்கிறது எதுங்க? உவா அப்படின்றதா வந்து தவறா இருக்கு. ஏன்னா உவா அப்படின்னா என்ன வரணும்னு பார்த்தோம், இளமை அல்லது முழு நிலான்னு வரணும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர்கள். இதுல எல்லாமே சரிதான். பஞ்சபூதங்கள் அறிவியல் கதைகள்னா நீலமணி, அன்றாட வாழ்வில் அறிவியல்னா கா தமிழ்ச்செல்வன், சா தமிழ்ச்செல்வன், காலம்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லுவார் மணவை முஸ்தபா. உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணம் என கூறியவர் வந்து பார்த்தோன்னா யாருங்க? மு க ஜெகநாதர். மொழிபெயர்த்தலை பத்தி ஒரு தொடரை தொல்காப்பியர் எதில் வச்சிருக்காருன்னா மரபியல் அப்படின்ற அதிகாரத்துல வந்து வச்சிருப்பாரு. மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சங்க காலத்திலே வந்து மொழிபெயர்ப்பு இருந்த தகவல் வந்து எது சொல்லுது அப்படின்னா சின்னமனூர் செப்பேடு தான் வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். உத்தரமேரூர் கல்வெட்டு முதலாம் பராந்தக காலத்தினோட சேர்ந்தது. ஸோ உங்களுக்கு தெரியும் கைஸ். இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து ஒரு அப்படிங்க ஒரு ஷார்ட் இதாக சொல்றேன் தகவலுக்காக. இது ஜிக்கல் கூட கேட்கலாம், அது தமிழ்ல கூட கேட்கலாம். ஸோ இதுங்க உத்தரமேரூர் கல்வெட்டு முதலாம் பராந்தக சோழன் காலத்தை சார்ந்தது. இது வந்து உத்தரமேரூர் வந்து பிரம்மதேய நிலம். இங்கதான் குடவோலை முறை வந்து விளக்கப்பட்டிருக்கும். அடுத்து புகழூர் கல்வெட்டு. புகழூர் கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரூர் கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கரூர்ல இருக்கக்கூடிய அந்த புகழூர் கல்வெட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குறிப்பிடக்கூடியது. அடுத்து அதிகும்பா கல்வெட்டு. ஸோ அதிகும்பா கல்வெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம சங்க இலக்கியம் சார்ந்த நிறைய தகவல்கள் வந்து நம்மளுக்கு சொல்லக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கு கேள்வி பாருங்க. ரவீந்திரநாத் தாகூருக்கு எந்த நூலுக்கு நோபல் பரிசு கிடைத்தது? ஸோ இந்த கொஸ்டின் நம்ம சைக்காலஜியில் இப்போ தான் போட்டு முடித்தோம். ஓகேங்களா? ஸோ அதனால இது நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஸோ எந்த நூலுக்கு வந்து அவருக்கு நோபல் பரிசு வந்து கிடைச்சது, எந்த ஆண்டு கிடைச்சது அப்படின்றத நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. நான் அதுக்கு ஷார்ட்கட்டோட நேற்று உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு மறுபடியும் அந்த ஷார்ட்கட்டோட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதுக்கான ஆன்சர் மட்டும் கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேங்க. Thank you guys. நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்துல பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.